Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னா, நேற்றைக்கு நடைபெற்ற சூப்பர் சனிக்கிழமை போட்டிகள் குறித்த அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு வந்து நடந்த முதல் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு முதல் மேட்சோட அப்டேட்ஸ் பார்த்துருவோம். ஃபஸ்ட் மேட்சோட அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மேட்ச் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் வந்து நடைபெற்றது இந்த போட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, டாஸ் வின் பண்ண நம்மளோட டிசியோட கேப்டன், டெல்லி கேபிட்டல்ஸோட கேப்டன் அக்சர் பட்டேல் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம டிசி அணியில் வந்து பார்த்திங்கன்னா 183 ரன் அடித்து 6 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ்னு முடித்தாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸி கேஎல் ராகுல், அவர் வந்து பார்த்திங்கன்னா 77 ரன் அடித்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் அக்சர் பட்டேல் வந்து பார்த்திங்கன்னா அவர் 33 ரன் அடித்தார். கிறிஸ்டின் ஸ்டெம்ஸ் வந்து 24 ரன் அடித்தார். ஸோ இவங்க தான் வந்து ஹையஸ்ட்டு ரன் ஸ்கோரர்ஸாக வந்து இருந்தாங்க. நம்ம சிஎஸ்கே பவுலிங் டிபார்ட்மெண்ட் எடுத்து பார்த்தோன்னா நூர் அகமது வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் கலீல் அகமது வந்து 2 விக்கெட்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மதிஷா பத்திரனா வந்து ஒரு விக்கெட்டு, ரவீந்திர ஜடேஜா ஒரு wicket. So run out. So அப்படி 6 விக்கெட் வந்து இழந்தாங்க. 6 விக்கெட்டுகள் இழந்து 183 ரன் அடித்து 20 ஓவர் முடித்தாங்க. இதன் பிறகு செகண்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம சிஎஸ்கே வந்து பார்த்திங்கன்னா 158 ரன்களை மட்டுமே அடிக்க முடிஞ்சு அவங்க வந்து 5 விக்கெட்டுகள் இழந்து 158 ரன்கள் மட்டுமே அடித்தாங்க. இதன் காரணமாக 25 ரன் வித்தியாசத்தில் வந்து டிசி வந்து ஒரு டீசெண்டான ஒரு வெற்றியை வந்து பெற்றாங்கன்னு நம்ம சொல்லணும். இதில் வந்து சிஎஸ்கே அணியில் வந்து யார் ஹையஸ்ட் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம விஜய்சங்கர் வந்து பார்த்திங்கன்னா விஜய்சங்கர் வந்து 69 ரன் அடித்தார். அவருக்கு துணையாக கேப்டன் வந்து நம்ம கூல் தோனி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து 30 ரன் அடித்தார். சிவம் துபே ஒரு 18 ரன் அடித்தார். ஸோ இவங்க தான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸாக வந்து இருந்தாங்க. நம்ம டிசி அணியில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விப்ராஜ் வந்து 2 விக்கெட் எடுத்தார். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம மிச்சல் ஸ்டார்க் வந்து ஒரு விக்கெட்டு, அதே போல் குல்தீப் யாதவ் வந்து ஒரு விக்கெட்டு, முகேஷ் குமார் வந்து ஒரு விக்கெட்டு. ஸோ இதுதான் வந்து டிசியுடைய பவுலிங்கான வந்து இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஎஸ்கே மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டென்ட்டே இல்லாத மாதிரி இருந்தது. ஒரு ரன் சேசஸ்க்கான ஒரு இன்டென்ட்டே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா 7வது ஓவருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ரன்ஸ் அடிக்கவே முயற்சி பண்ணல, வரக்கூடிய சிங்கிள்ஸை மட்டும் தான் எடுத்துக்கிட்டாங்க. விஜய் சங்கர்ட்டையும் சரி தோனிட்டையும் சரி ஒரு இன்டென்ட்டே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த சிஎஸ்கே அணியுடைய இந்த நிலைமை பற்றிய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு கேட்டுக்கிறேன். டிசியோட தொடர் வெற்றிகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.